ஒரு குறிப்பிட்ட சங்க பாடல் ஒன்றை சொல்லி, இதற்கு மேல் என்னை பற்றியோ எனது பணியை பற்றியோ சொல்வதற்கு ஏதுமில்லை, உச்சநீதிமன்றத்தின் நீதிபதியாக என்னை நியமித்து என் மீது நம்பிக்கை வைத்த நீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லுவதன் மூலமாகவும், எனது பணியை எந்த விதத்திலும் எந்த குறைவும் இல்லாமல் நான் நிறைவேற்றுவேன் என்று கூறிக்கொள்வதின் மூலமாகவும் என்னுடைய உரையை நான் முடிவு செய்யலாம். ஒரு சங்கப்பாடல் ஒன்று சொல்லும், 80 வயது மிக்கவனாக நீ இருக்கிறாயே, உனக்கு இளமை பொருந்திய தோற்றமும் செயலிலே இளமையும் பொருந்தியதாக நீ இருக்கிறாயே, அதற்கு என்ன காரணம் என்று ஒரு வயோதிகனை, தோற்றத்தில் இளைஞனாக தோன்றக்கூடியவனை கேட்டார்கள். அதற்கு அவன் பதில் சொன்னான், நான் வாழக்கூடிய வாழ்க்கை அறம் சார்ந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கையிலே என்னை சார்ந்து நிற்கக்கூடியவர்கள் என் மனைவி, என்னுடைய குழந்தைகள், என்னை சார்ந்தவர்கள். என்னை ஒரு நல்லவனாக மதித்து என்னோடு பயணிக்கக்கூடிய என்னுடைய மக்கள், யாரினுடைய கொடையின் கீழ் நான் என் வாழ்க்கையை நடத்துகிறேனோ அந்த அரசை நடத்தக்கூடியவன், இவர்கள் அனைவருமே அறச்சிந்தனை மிக்கவர்களாக வாழ்கின்ற காரணத்தினால் என் சிந்தனையும் அறம் சார்ந்தே காலகாலமாக இருந்து வருவதினால் நான் என்றைக்கும் இளமை பொருந்தியவனாக இருக்கிறேன் என்று அந்த புலவன் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு பதிவு செய்தான். யாண்டு பலவாக நரையில ஆகியர் யாங்கு ஆகியர் என வினவுதிராயின் மாண்ட என் மனைவியோடு மக்களும் நிரம்பினர். யான் கண்ட அனையர் என் இளைஞர் என் வேந்தனும் அல்லன செய்யான் காக்க அதன் தலை ஆன்று அவிழ்ந்தடங்கிய கொள்கை சான்றோர் வாழும் எம் ஊரே என்று தன் ஊரை சிறப்பித்து நல்லனவற்றை சிந்தித்து நல்ல விதத்திலே நான் சொல்லக்கூடியதை கூடிய அனைத்தையுமே ஏற்று நடக்கூடிய மனைவி பிள்ளைகளோடு, எனக்கான இளைஞர்களோடு, இளையவர்களோடு, என்னை சார்ந்த மக்களோடு அருமையான ஆட்சியை நடத்தக்கூடிய என் மன்னனின் வழிகாட்டும் வழியிலே நான் நடந்து வருவதால் எனக்கு என்றும் இளமைதான் ஓய்வில்லை என்று பதிவு செய்தான் அந்த புலவன். இந்த பாடலை மனதிலே இருத்தி பயணிக்கக்கூடிய எவருக்கும் தங்களுடைய பணியிலே தொய்வோ ஓய்வோ இல்லை என்று சொல்லி என் மீது கொண்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் அவர்களுடைய அன்பிற்கும் என்று என்னுடைய நன்றியை செலுத்தி, எனது பணி இறைவனுடைய ஆணையால் நடக்கக்கூடிய பணி. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்று சொல்லி 3000 பாடல்களை தந்தவனின் வழியில் வந்த பணி.
நாமார்க்கும் குடியல்லோம் நமனையஞ்சோம் என்று சொல்லி பார்த்த ஒரு அற்புதமான தமிழ் கிழவனின் வழியிலே வந்த பணி, பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா என்று சொல்லிவிட்டு இறைவனை நண்பனாக ஆக்கி தந்த அந்த அற்புதமான ஒரு படைப்பாளியின் பணி, அனைத்தையும் இழந்துவிட்டாலும் உன்னை நீ இழந்து விடாதே என்று சொல்லி பார்த்த பட்டினத்தாரின் வழியில் நிற்கக்கூடிய பணி, உலகத்தினுடைய உன்னதமான எண்ணங்களை சார்ந்து நிற்கக்கூடிய பணி என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய ஒத்துழைப்பிற்காக அன்பிற்காக எனது நன்றியை காணிக்கையாக்குகிறேன். வணக்கம்.